எங்கள் கிராமத்தில் ஒரு சிவன் கோவில் உள்ளது. ஆனால் நான் அங்கு போக மாட்டேன். என் மனது மசூதிக்கு சேவை செய்ய சொல்கிறது. நான் சாப்பிடாவிட்டாலும் இங்கு வேலை செய்வேன்.
ஒரு காலத்தில் மசூதியை அழகான நிலையில் பார்த்தோம். அது சிதைவதை பார்ப்பது எங்களுக்கு உள்ளுக்குள் ஏதோ உடைவது போல இருந்தது.
எங்கள் கிராமத்தில் முஸ்லிம் யாரும் இல்லை. எனவே மசூதி இப்படியே இருக்குமா, நாய்கள் அங்கே சுற்றத் தொடங்குமா என எல்லோரிடமும் கேட்டேன்.
हिंदू का सहयोग है ना कुछ तंग करते।
இங்குள்ள இந்துக்களின் மிகப்பெரிய ஆதரவு என்னவென்றால் யாரும் என்னை தொந்தரவு செய்வதில்லை.
कोई जरूरी सहयोग नहीं है, लेकिन कोई तंग नहीं कर रहा हो, बहुत बड़ा सहयोग है।
இந்த மசூதியை சுத்தம் செய்து கொண்டிருப்பவர் அஜய் பாஸ்வான். கட்டுமான தொழிலாளியான இவர் கடந்த 15 ஆண்டுகளாக பீகார் மாநிலம் நாளந்தா மாவட்டத்தின் மாடி கிராமத்தில் உள்ள மசூதியை பராமரித்து வருகிறார். இந்த கிராமத்தில் முஸ்லிம்கள் யாரும் இல்லை. ஆனால் அஜய் மற்றும் அவரது நண்பர்களால் நூற்றாண்டுகள் பழமையான மசூதி இன்னும் உயிருடன் உள்ளது.
देखिए, हम 3 साथी हैं। मेरा नाम अजय पासवान हुआ।
நாங்கள் 3 பேர், அஜய், பகோரி மற்றும் கௌதம் பிரசாத். அனைவரும் தினக்கூலிகள். ஒரு நாள் மசூதியை கடந்து சென்றபோது இந்த மசூதிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என நினைத்தோம். அப்போது முழுவதும் புதர் மண்டி இருந்தது. முதலில் தரையை சரி செய்தோம். பின்னர் மாலையில் ஊதுபத்தி ஏற்றினோம். பின் சிறிய ஸ்பீக்கர் மூலம் பாங்கு ஒலித்தோம். நான் கொத்தனார், அதனால் நானே பூச்சி வேலை செய்தேன். இது இந்து முஸ்லிம் பற்றியது அல்ல. பல இந்துக்கள் இங்கு வசிக்கிறார்கள். ஆனால் என் மனது சேவை செய்ய விரும்பியது. ஒருவேளை அல்லாஹ் இந்த வேலையை என் மூலம் செய்ய விரும்பியிருக்கலாம். நான் உயிரோடு இருக்கும் வரை தொடர்ந்து இந்த சேவையை செய்வேன்.
जब तक इसमें सेवा करते रहे, लाख उपाय कुछ भी हो जाए।
बारात आता है ना तो ये गोड़ लाग के।
கிராமத்தில் திருமணம் நடக்கும்போது முதலில் மசூதியிலும் பின்னர் கோவிலிலும் வணங்கப்படும். அதன் பிறகுதான் விழா தொடங்கும். நாங்கள் அனைவரும் மசூதியை பார்த்துக் கொள்கிறோம். எல்லோரும் அதை மதிக்கிறார்கள். இங்கு முஸ்லிம்கள் இல்லை, அதற்காக மசூதி ஏன் சிதைந்து போக வேண்டும்? அனைவரும் உதவுகிறார்கள்.
सब लोग।
नोआखली में हुए दंगे की प्रतिक्रिया।
நோவாகாலி கலவரத்திற்கு பிறகு பீகாரிலும் பரவலான வன்முறை ஏற்பட்டது. அதில் மகத் பகுதியும் ஒன்று. பாட்னா, கயா, ஷேக்புரா மற்றும் நாளந்தா போன்ற மாவட்டங்களில் முஸ்லிம் மக்கள் தொகை இல்லாத பல கிராமங்கள் உள்ளன. ஆனால் மசூதிகள் இன்னும் அங்கேயே உள்ளன. சில அழிக்கப்பட்டுள்ளன, சில ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. இந்துக்களால் பாதுகாக்கப்பட்டு சில காப்பாற்றப்பட்டுள்ளன.
रेख की और आज वो आबाद हैं।
பாட்னா அருகே உள்ள கர்பையா கிராமத்தில் மக்கள் கூட்டம் நிறைந்த மசூதி பற்றிய தனது குழந்தை பருவத்தை கீதா குமாரி நினைவு கூர்ந்தார். அவரது வீட்டின் முன் மசூதி இருந்தது. பிரிவினை கலவரத்தின் போது முஸ்லிம்கள் கர்பையாவை விட்டு வெளியேறினர். பின்னர் மசூதி வெறிச்சோடி சிதைந்தது. உள்ளுக்குள் தானும் உடைந்தது போல உணர்ந்த கீதா தன்னுடைய சகோதரர் கெஷல் கிஷோருடன் இணைந்து அதை மீண்டும் கட்ட முடிவு செய்தார்.
बात की और भाई बहन ने मिलकर मस्जिद फिर से बनवा दी।
हमारा गांव खरभैया मुस्लिम बहुल गांव रहा।
1950க்கு முன்பு கர்பையா கிராமம் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருந்த கிராமம். அது சிதைவதை பார்த்ததும் எனக்குள் ஏதோ உடைவதைப் போல உணர்ந்தேன். எனவே அதை மீண்டும் கட்டினோம். 90% கிராம மக்கள் மசூதி மீட்டெடுக்கப்பட்டதில் மகிழ்ச்சியடைந்தனர். சுயநல நோக்கங்களுக்காக சிலர் மட்டுமே மகிழ்ச்சியடையவில்லை.
मस्जिद से लगा कि इसको पुनर्
நாளந்தாவின் கைலா கிராமத்திலும் முஸ்லிம்கள் யாரும் இல்லை. ஆனால் இங்குள்ள மசூதியை சைக்கிளுக்கு பஞ்சர் பார்க்கும் முகமது இஸ்மாயில் கவனித்துக் கொள்கிறார். அவர் பல ஆண்டுகளுக்கு முன்பு தனது பூர்வீக கிராமத்தை விட்டு வெளியேறி இந்த மசூதிக்குள் தனியாக வசித்து வருகிறார்.
इस गांव में हमरा तो गांव थोड़ा इधर उधर है, थोड़ा दूर के।
என் வீடு இங்கிருந்து வெகு தொலைவில் உள்ளது. ஆனால் இந்த மசூதியை பார்த்தபோது இது அல்லாவின் வீடு என நினைத்தேன். இது 50 முதல் 60 ஆண்டுகளாக பூட்டப்பட்டிருந்தது. நான் அதை சுத்தம் செய்தேன். பாங்கு சொல்லி தொழுகை செய்தேன்.
अजान दे दिया, नमाज उमाज पढ़ लिए।
தினமும் பாங்கு சொல்லி தொழுது வருகிறார். இதை செய்வதற்காக அஜய், கீதா அல்லது இஸ்மாயிலுக்கு அவர்களது குடும்பத்தினரிடமிருந்தோ கிராம மக்களிடமிருந்தோ எதிர்ப்பு வந்ததா?
நான் ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாதிக்கிறேன். இங்கே 100 ரூபாய் செலவிடுகிறேன். இது வீண் செலவு அல்ல, வழிபாட்டு தலத்திற்கான செலவு. என் குடும்பம் மகிழ்ச்சியாக உள்ளது. நான் கிராம மக்களிடம் நன்கொடை கேட்பதில்லை. சில நேரங்களில் வெளியாட்கள் 100 முதல் 500 ரூபாய் கொடுப்பார்கள், அவ்வளவுதான். எந்த தலைவரோ எம்எல்ஏவோ இங்கு வந்ததில்லை. இந்த மசூதி 200 ஆண்டுகள் பழமையானது என எங்கள் மூத்தோர்கள் கூறுகிறார்கள்.
परिवार से सही है।
व्यक्तिगत स्वार्थ जिनका।
பெரும்பாலும் பூட்டியே இருந்தாலும் அதை அவ்வப்போது சுத்தம் செய்கிறோம். 1918-19 வாக்கில் இது கட்டப்பட்டிருக்கலாம்.
மசூதி மீண்டும் திறக்கப்பட்டால் நான் இங்கேயே இருப்பேன் என்று அல்லாவிடம் உறுதியளித்திருந்தேன். இன்னும் குடும்பத்தினருடன் தொடர்பில் இருக்கிறேன். ஆனால் தற்போது இங்கேயே வசிக்கிறேன். அவர்கள் மகிழ்ச்சியாக உள்ளார்கள். இந்துக்களிடமிருந்து கிடைக்கும் மிகப்பெரிய ஆதரவு அவர்கள் என்னை ஒருபோதும் தொந்தரவு செய்ய மாட்டார்கள் என்பதுதான்.
ये बहुत हाल की चीज़ है।
என் மதம் உன் மதம் என்ற பிளவு எல்லாம் தற்போது உருவாக்கப்பட்டு வருபவை. அது இன்னும் ஆழமாக செல்லவில்லை. மதம் பற்றிய பொதுவான கருத்து குறித்து அனைவரின் மனதிலும் இன்னும் மரியாதை உணர்வு உள்ளது. அதனால்தான் மக்கள் ஒவ்வொரு வழிபாட்டு தலமும் தங்களால் முடிந்தவரை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். தற்போது பல மசூதிகள் கைவிடப்பட்ட நிலையில் உள்ளன.
बड़े शहर की चकाचौंध।
பளபளக்கும் பெரிய நகரங்களிலிருந்து வெகு தூரத்தில் உள்ள பீகாரின் இந்த சிறிய கிராமங்களிலிருக்கும் அஜய், கீதா மற்றும் இஸ்மாயில் போன்றவர்கள் இந்தியாவின் பாரம்பரியம் மற்றும் நல்லிணக்கத்தின் வாழும் அடையாளங்களாக உள்ளனர்.